நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான் பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம்.
இந்த வேளையில கூட ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளாய் நாம் கடந்து செல்லலாம். அப்போஸ்தலர் எழுதினதான புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் அதன் எட்டாவது வசனம். அப்போஸ்தலர் நடபடிகள். அது வந்து அந்த லூக்கா எழுதின லூக்கா என்றுதான் அந்த மருத்துவர் தான், அந்த லூக்கா எழுதின சுவிசேஷகர் தான் இதையும் எழுதியிருக்கிறார். அப்போஸ்தலர் ஆறு எட்டு. ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான் என்று சொல்லி இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. யார் இந்த ஸ்தேவான் என்று சொல்லி பார்ப்போம் என்றால் நம்ம ரொம்ப தியானிக்க மாட்டோம், கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஸ்தேவானை குறித்து எனக்கு தெரிந்த வரைக்கும் இந்த அப்போஸ்தலர் ஆறாவது அதிகாரத்துலதான் இங்க முதல் முதலாக குறிக்கப்படுகிறது. அதுவும் எந்த சூழ்நிலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஆதி திருச்சபையில எப்படி காணப்பட்டது என்றால், ஆண்டவர் பரமேறின பிற்பாடு எல்லாரும் ஒரே இடத்துல கூடியிருப்பார்கள். எல்லா சபை விசுவாசிகளும் எல்லாமே அவரவருடைய காணி ஆட்சிகள் எல்லாம் விற்று அந்த போதகர்களுடைய பாதப்படியில கொண்டு வந்து வைப்பார்கள். எல்லாரும் சம பங்காய் இருந்து ஒரே இடத்திலேயே ஆண்டவரை துதிக்கிறது, ஆண்டவரை ஆராதிக்கிறது, அப்பம் பிற்கிறது, இப்படியாக அந்யோன்யத்திலும் அப்பம் பிற்கதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்று சொல்லப்பட்டதான அந்த நாட்களில அங்க ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வருகிறது. அங்க வந்து எல்லா டெய்லி சாப்பாடுலாம் போடுவாங்க பாத்தீங்களா, எல்லாரும் ஒன்னா இருக்கும் பொழுது. அப்போ வந்து அங்க இருக்கிறதான அந்த விதவைகள் வந்து சரியா கவனிக்கப்படலைன்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வருகிறது. அந்த அப்போஸ்தலர்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ரிப்போர்ட் வருது, இந்த மாதிரிலாம் சாப்பாடு சரியா கவனிக்கலன்னு சொல்லிட்டு. அப்போ அங்க வந்து ஒரு ஏழு பேரை இந்த சீஷர்கள் என்ன பண்றாங்கன்னா தெரிந்தெடுக்கிறார்கள். மூன்றாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது, ஆதலால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற ஏழு பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள், அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம். ஹல்லேலூயா. அந்த சாப்பாடு பந்தி விசாரிப்பு செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டவர் தான் இந்த ஸ்தேவான். அந்த ஏழு பேர்ல ஒருத்தர் தான் இவர். ஆறு நான் ஐந்தாவது வசனத்துல அவருடைய பேர் வந்து அங்க குறிப்பிடப்பட்டிருக்கிறது. என்னவென்றால், அந்த பந்தி விசாரிப்பு செய்கிறதான அந்த ஒரு மனிதன் தான் இந்த ஸ்தேவான் சொல்லிட்டு அவரை குறித்து தான் இந்த எட்டாவது வசனத்துல பார்க்கிறோம். ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். ஹல்லேலூயா. இந்த கால வேளையில ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிறதான நாம் இந்த வார்த்தைகள் மூலமாய் நம்மை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஸ்தேவான் வந்து பெரிய அப்போஸ்தலரும் அல்ல, அல்லது போதகரும் அல்ல, அல்லது தீர்க்கதரிசியும் அல்ல, எப்படிப்பட்டதான எந்த அந்த எந்த என்ன சொல்றது பவர் உள்ளவர் அப்படி சொல்றதுக்கு இல்ல. ஆனாலும் இங்கே பார்க்கும் பொழுது இந்த ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளேயே பெரிய அற்புதங்களை அடையாளங்களையும் செய்தான். ஹல்லேலூயா. நிச்சயமாக இந்த கால வேளையில ஆண்டவர் இந்த வார்த்தையை நமக்கு எதற்கு தருகிறார் என்றால், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் இன்னும் நாம் பலப்பட வேண்டும். ஆண்டவருடைய வல்லமைக்காக நாம் வாஞ்சிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த ஸ்தேவான் வந்து ஒரு சாதாரண சபையின் அங்கத்தினராக காணப்பட்ட பொழுதிலும் ஆண்டவருடைய அந்த மேல வைத்தது அந்த விசுவாசத்திலும் ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற அந்த வல்லமையிலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். ஹல்லேலூயா. இந்த காலவேளையில நம்மளும் என்ன செய்ய வேண்டும்? அந்த வார்த்தைகள் மூலமாய் பலப்பட்டு நானும் ஒரு ஸ்தேவானாக மாற வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. என்னையும் ஆண்டவர் பயன்படுத்த முடியும். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே நம்மளாலையும் என்ன செய்ய முடியும்? அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய முடியும். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை முன்பதாக அவர் சொல்லியிருப்பார், விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்களாவன. அவர்கள் என்ன செய்வார்களாம்? சர்ப்பங்களை எடுப்பார்கள், தேள்களை மிதிப்பார்கள், இன்னுமாக விசுவாசிகளை சுகப்படுத்துவார்கள். இப்படியாக ஒரு பெரிய பட்டியலே ஆண்டவர் ஊழிய நாட்கள் என்ன செய்திருப்பார்? கொடுத்திருப்பார். அப்படிப்பட்டதான ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் இந்த இடத்துல நிறைவேறுகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஒருவேளை அது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா யார் வந்து அற்புத அடையாளங்கள்லாம் செய்தாங்கன்னா, இயேசு வாழ்ந்த நாட்கள்ல அவர் வந்து என்ன செய்திருக்கிறார்? ஏசப்பா அவர் வந்து அற்புத அடையாளங்கள் எல்லாம் செய்ததாக அதே அப்போஸ்தலன் புஸ்தகத்துல கூட ரெண்டு இருபத்தி ரெண்டு நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரம் அதன் இருபத்தி ரெண்டாவது வார்த்தை.
இஸ்ரவேலரே, நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள். நீங்கள் அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினாலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார்.
இந்த ஏசப்பாவை கொண்டு ஆண்டவர் என்ன செய்தாராம்? பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து அதன் மூலமாக உங்களை பலப்படுத்தினார் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. நிச்சயமாகவே இயேசு வாழ்ந்த நாட்கள்ல நமக்கு நன்றாக தெரியும், ஏசப்பா ஊழியர் செய்த நாட்கள்ல என்னென்ன அற்புதங்கள்லாம் நடந்தது. நடக்க முடியாதவர்கள் நடந்தார்கள், செவிடர்களுடைய செவிகள் திறக்கப்பட்டது, குருடருடைய கண்கள் திறக்கப்பட்டது, எல்லா விதமான பலவீனங்கள் அவரால் முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார், அவரால் செய்ய முடியாது ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுக்கு பிற்பாடு யார் செய்தார்கள் என்றால் ஆண்டவர் கூட இருந்ததான அந்த சீஷர்கள் செய்தார்கள். பனிரெண்டு சீஷர்கள். நம்ம அந்த மூன்றாவது அதிகாரத்துல கூட பார்க்கும் பொழுது அந்த சப்பானி அந்த பிறவி சப்பானி என்ன செய்தான்? நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால எழுந்து நடன்னு சொன்னபோது என்ன பண்ணா? நடந்தான். அப்படியாக அவர்களுடைய சீஷர்கள் தொடர்ந்து செய்தார்கள் என்று சொல்லி ஆஹ் ரெண்டு நாற்பத்தி மூன்றுல அங்க பதிவிடப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் புஸ்தகம் ரெண்டு நாற்பத்தி மூன்றுல அவர்களுடைய ஆ
எல்லாருக்கும் பயம் உண்டாயிற்று.
ம் ம் ம்
அப்போஸ்தலர்களாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது.
ம் அப்போஸ்தலர்களாலே அநேக அ- அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது. ஒருவேளை அவங்க நினைத்திருப்பாங்க, அந்த எதிரா இருந்தாங்க பாத்தீங்களா யூதர்கள்லாம், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, இயேசு வந்து என்ன பண்ணிட்டோம், கொலை செஞ்சுட்டோம், அவரை க்ளோஸ் பண்ணிட்டோம், அவ்வளவுதான் முடிந்துட்டு அப்படி சொல்லி என்ன பண்ணிருக்கலாம், முடிவு பண்ணிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் தம்முடைய சீஷர்களை தம்முடைய வல்லமையினால் நிரப்பினார், பரிசுத்த ஆவியினால் நிரப்பினார், அவர்கள் அந்த பெந்தெகோஸ்தே நாளிலே நிரப்பினார். ஹல்லேலூயா. அவர்களை கொண்டு ஆண்டவர் என்ன செய்தாராம்? அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். ஹல்லேலூயா. சரி, அதோட சரியான்னு பார்த்தா இங்கே பார்க்கும் பொழுது ஒரு விசுவாசிகளை கொண்டும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறார். ஹல்லேலூயா. இந்த கால வேளையில ஆண்டவர் இதை தான் நமக்கு ஆண்டவர் இந்த நாளிலே கொடுக்கிறார். நிச்சயமாகவே அந்த ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாகி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். ஹல்லேலூயா. இந்த கால வேளையில நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து நம்ம கேட்டுக்கொள்ள வேண்டியதான காரியம், ஏன் என்னால முடியாது? என்னால நிச்சயமாய் முடியும். ஹல்லேலூயா. கடந்த மாதத்தின் வாக்குத்தத்தம், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே எல்லாம் ஆகும். ஹல்லேலூயா. நிச்சயமா நம்முடைய சுய பலத்தினால முடியாது. நம்ம ஒரு சாதாரண மனிதர்கள் தான், நம்முடைய சுய பலத்தினால ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் ஆண்டவருடைய வல்லமையில நம்ம நிறையப்படும் பொழுது, ஆகையினால்தான் அந்த ஒரு பந்தி விசாரிப்பு கூட அவங்க என்ன செய்கிறார்கள், பரிசுத்தாவியும் ஞானமும் பெற்றதான பிள்ளைகளை தெரிந்தெடுத்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதில் ஒருவர் தான் இந்த ஸ்தேவான். அவர் அற்புதங்களை அடையாளங்களையும் செய்கிறார். ஏன் நம்மளால முடியாது? இந்த கால வேளையில இந்த வேளையில நம்ம விசுவாசித்து பார்ப்போம், நினைத்து பார்ப்போம். நம்ம வேலை செய்கிற இடங்களில அல்லது நம்ம படிக்கிறதான இடங்களில அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் மத்தியில ஏன் வந்து நம்ம இயேசுவின் நாமத்தை பிரயோகித்து ஏன் நம்ம வந்து ஒரு அற்புதத்தை செய்ய முடியாது? நிச்சயமா இந்த ஸ்தேவானால முடியும் என்றால், ஒரு நார்மலான ஒரு மனிதனால முடியும் என்றால் ஏன் நம்மளால முடியாது? நிச்சயமா இந்த கால வேளையில ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறதுக்காக இந்த அருமையான வார்த்தையை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்முடைய காரியங்களை நினைத்து நினைத்து என்ன பண்றோம்? எனக்கு அது இல்ல, இது இல்ல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம்? அதையே நினைச்சு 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 கொஞ்சம் வேணா நீங்க சிந்தித்து பாருங்களேன். கடந்த ஆட் கடந்த நாட்கள்ல நம்ம சில காரியங்களுக்காக ஒரே புலம்பிக் கொண்டிருந்திருப்போம். அதை இப்ப நினைச்சா அது ஒரு சாதாரணமாய் ஒண்ணுமில்லாமல் அது முடிந்து போயிருக்கும். ஒன்றுமே நமக்கு நினைவு இருக்க போறதில்லை. ஆனால் ஆண்டவருடைய இந்த வல்லமையின் காரியங்களை பார்க்கும் பொழுது எத்தனையோ ஆத்துமாக்களை நம்ம என்ன பண்ண முடியும்? ஆண்டவருக்குள்ளதாய் கொண்டு வர முடியும். ஹல்லேலூயா.
நிச்சயமா நம்மளுடைய சுய பலத்தினால் அல்ல, அந்த உன்னத பலத்தினால. அதைதான் ஆண்டவர் பரமேறுகிறதான அந்த நாட்களில ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னதத்தின் பலன் உங்கள் மேல் வரும் வரைக்கும் நீங்கள் என்ன செய்யுங்கள், காத்திருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவங்களுக்கு வாக்கு கொடுத்து சென்றார். அப்படியாக அந்த பிள்ளைகள் எல்லாம் சீஷர்களோடு சேர்ந்து அந்த மேல் வீட்டு அறையில அந்த பெந்தெகோஸ்தே நாளில ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்த பொழுது ஆண்டவருடைய வல்லமை அளவில்லாமல் ஊற்றப்பட்டது. ஹல்லேலூயா. நிச்சயமாகவே நாம் வாஞ்சிப்போம் என்றால், நாம் ஆண்டவரத்துல கேட்போம் என்றால், கேட்கிற எவனும் என்ன செய்வான், பெற்றுக்கொள்வான். ஹல்லேலூயா. நம்ம யாரும் குறை சொல்லக்கூடாது, இவங்களுக்கு வல்லமை இல்லை, இவங்களுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டியது நம்ம மேல விழுந்த கடமையா இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எங்களாலும் ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியும். எங்களை கொண்டு ஆண்டவர் அற்புதங்களை அடையாளங்களையும் செய்ய முடியும். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே இந்த காலவேளையில சபையாய் ஒரு தீர்மானத்தை நாம் எடுப்போம். என்னால கூடாத காரியம் ஒன்றும் இல்ல, தேவனுடைய வல்லமையின் மேல் வரும் என்றால் என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்ல. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் அவ்விதமாய் காணப்படுகிறது. இந்த காலவேளையில நம்மை பலப்படுத்துகிறதாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒவ்வொருத்தர் மேலையும் அந்த ஆவியை ஊற்றினதை நம்ம பார்க்க முடியும். ஆண்டவர் இயேசுவே நமக்கு ஒரு முன்மாதிரியாக நம்ம வைப்போம் என்றால், அவருடைய குழந்தை பருவத்தில் பருவத்தில் இருந்து லூக்கா ரெண்டு நாற்பதுல பார்க்கும் பொழுது அந்த பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலன் கொண்டு ஞானத்தினால் நிறைந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசு இந்த உலகத்துல பிறம் பிறந்த பொழுது ஆவியிலே பலன் கொண்டு என்று சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நிச்சயமாக அந்த ஆவியின் பலனினாலதான் அவர் என்ன செய்தார், அவ்வளோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார். அவர் ஞான ஸ்நானம் எடுத்து அவர் மேல ஏறி வரும் பொழுதே பரிசுத்த ஆவியானவர் அந்த உன்னதத்தின் பலன் என்ன செய்தது, உன்னதன் புறாவை போல் அவர் மேல இறங்கினது என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது அதிகாரம் அதே லூக்கா மூன்று இருபத்தி ரெண்டு வாசிக்கலாம். லூக்கா மூன்று இருபத்தி ரெண்டு.
பரிசுத்த ஆவியானவர் ரூபம் கொண்டு புறாவைப் போல அவர் மேல் இறங்கினார்.
ம் ம்
வானத்திலிருந்து ஒரு சத்தமும் உண்டாகி, நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
ம் ம் ம். அந்த அந்த புறாவை போல இறங்கினதான அந்த வல்லமை கொண்டுதான் ஆண்டவர் அவ்வளவு அற்புதங்களை செய்தார். முதல் முதல் கானாவூர் கல்யாணத்துல தம்முடைய மகிமையை விளங்க பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே இந்த வார்த்தை கேட்கிறதான நாம் இந்த வேளையில விசுவாசிக்க வேண்டும், வாஞ்சிக்க வேண்டும். என் மேலும் உம்முடைய ஆவியை அனுப்புங்க. அதனால்தான் அந்த பாடலை பாடினேன். ஆண்டவரே உம்முடைய ஆவியை அனுப்புங்கப்பா, எங்களுடைய உலர்ந்து போனதான எல்லா சூழ்நிலைகளை மாற்ற எங்களை உயிரடைய செய்யுமே, எங்களை உயிரடைய செய்யுமே. உம்மால கூடாதது ஒன்றுமில்ல. ஓ ராஜா, அந்த உன்னத பலத்தினால என்ன என்ன பண்ணுங்க, இடைகட்டுங்க என்று சொல்லி கேட்க வேண்டும். இந்த கடைசி நாட்கள்ல வந்து கொண்டிருக்கிறோம். மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல ஒன்றுல இருந்து அந்த பத்து வசனங்களை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் உதாரணத்தின் மூலமாக ஒரு காரியத்தை அங்கு விளங்க பண்ணுகிறார்.
ஆம், புத்தி உள்ள ஐந்து கன்னிகள், புத்தி இல்லாத ஐந்து கன்னிகைகளை ஆண்டவர் நமக்கு முன்பதாக ஒரு உருவகப்படுத்துகிறார். அந்த புத்தி உள்ள ஸ்திரீகள் என்ன செய்தார்களா? மணவாளனை சந்திக்க வரும் பொழுது விளக்குகளையும் எடுத்து கூடவே என்ன எடுத்துட்டு வந்தாங்களா? எண்ணெயும் தங்களுடைய கரங்களிலே கொண்டு வந்தார்கள். அந்த புத்தி அல்லாத அந்த ஐந்து ஸ்திரீகள் என்ன செய்தார்களா? வெறுமனே வெறும் விளக்க மட்டும் எடுத்துட்டு வந்தாங்க, எண்ணெய் இல்லாமல் வந்து விட்டார்கள். நிச்சயமாகவே ஒரு பரிதவிக்கப்பட்ட சூழ்நிலை. மணவாளன் வருகிறார் என்று சொல்லும் பொழுது அந்த விளக்கை கொளுத்தும் பொழுதுதான் தெரிகிறது விளக்கு அணைந்து போகிறது. ஹல்லேலூயா. நிச்சயமாகவே ஆவியை பெற்றவர்களுக்கும் ஆவி இல்லாதவர்களுக்கும், தேவ ஆவி இல்லாதவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை அந்த நாளிலே பார்க்க முடியும். இந்த ஸ்திரீகள் என்ன செய்யறாங்க? விளக்கை கொளுத்துறாங்க, அணைந்து போகிறது. போய் அவங்கள்ட்ட போய் கடன் கேட்கிறாங்க. அந்த ஸ்திரீகள் சொன்னாங்க, நான் என் ரெண்டு பேருக்கும் போதாதபடிக்கு, உங்களுக்கும் இல்லாம எங்களுக்கும் இல்லாம போகாதபடிக்கு நீங்க என்ன பண்ணுங்க, போய் நீங்க போய் வாங்கிக்குன்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அவங்க வாங்க போகிறதுக்குள்ள மணவாளன் வந்தார், கதவும் பூட்டப்பட்டது. ஒரு பரிதாபமான சூழ்நிலை. ஹல்லேலூயா. ஒரு நாளும் நம்முடைய பாத்திரத்துல எண்ணெய் குறைந்து போகவே கூடாது. எண்ணெயினால நம்முடைய ஆத்-, ஆவி, ஆத்மா, சரீரம் என்ன செய்யப்பட வேண்டும்? நிரப்பப்பட வேண்டும். நம்முடைய விளக்கு அணைந்து போகக்கூடாது என்றால் அந்த பரிசுத்த ஆவியின் அந்த அபிஷேக எண்ணெய் என்ன செய்ய வேண்டும்? நமக்குள்ள ஊற்றப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே அநேக வார்த்தைகள் உண்டு. ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு ஆஹ், யோவான் ஏழாவது அதிகாரத்துல முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதை நாம் வாசிக்கும் பொழுது, என்னை விசுவாசிக்கிறவன் உள்ளத்திலிருந்து வாசிக்கலாம். முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதும்.
வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார்.
ம். ம்.
தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார்.
ஹல்லேலூயா.
இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை.
என்னை விசுவாசிக்கிற உன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் வந்து அந்த ஆவியை அப்படி சொன்னார் என்று சொல்லி அடுத்த வசனம் சொல்லுகிறது. ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுது, உண்மையாய் விசுவாசிக்கும் பொழுது, எல்லாவற்றையும் விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த ஆவியை ஆண்டவர் என்ன செய்கிறார்? நமக்குள்ள கொழுந்து விட்டு எரிய செய்கிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே அந்த ஆவியை வந்து நம்ம அசட்டை பண்ணக்கூடாதாம். அதை உத்தரவாதம் உள்ளவர்களாக அதை வாஞ்சையோடு விருப்பத்தோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். ரோமர் எட்டு பதினாலு பதினைந்தை வாசிக்கும் பொழுது, எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுகிறார்கள் என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறது. வரைக்கும் அந்த ஆவியின் அந்த அபிஷேகத்தை நான் இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை, அல்லது இன்னும் வரங்களை நான் பெற்றுக்கொள்ளவில்லை. எத்தனையோ வரங்கள் இருக்கிறது, எத்தனையோ ஆவியின் கனிகள், ஆவியின் கனிகள் ஒன்பது இருக்கிறது, ஆவியின் வரங்கள் ஒன்பது இருக்கிறது. இவைகளை இன்னும் நான் பெற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் வாஞ்சிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் இந்த வேளையில கூட நம்மை தாழ்த்தி கண்களை மூடி ஆண்டவருடைய பிரசன்னத்தை வாஞ்சித்து, ஆண்டவரே நம்ம முதல்ல பாடின அதே பாடலை, ஆண்டவரே நாங்கள் உயிரடைய வேண்டும் ராஜா, இந்த உலகத்தின் காரியங்கள் ஆண்டவரே அந்த ஆவிக்குரிய அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது எனக்கு தடையாய் காணப்பட்டாலும் இந்த வேளையில என்னை உயிரடைய செய்யும் ஆண்டவரே. அப்பா அந்த ஸ்தேவான் எப்படி ஒரு சாதாரண மனிதராக இருந்தாலும் அந்த வேலைகளையும் செய்து கொண்டு ஆலயத்துல பந்தி விசாரிப்பும் செய்து கொண்டு ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்லியிருக்கிறார், அற்புத அடையாளங்களை செய்திருக்கிறார். அப்படி என்றால் நாம் ஏன் செய்ய முடியாது? இந்த காலவேளையில ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுத்தவர்களாக உங்க ஆவி அனுப்புங்க, என்னை உயிரடைய செய்யுங்கப்பா. உலர்ந்த எலும்புகள் இந்த நாளிலே உயிரடைய வேண்டுமே. ஹல்லேலூயா. ஆண்டவரே அப்பா, யாரும் நினைக்க வேண்டாம், நான் சாதாரண ஒரு மகள், என்னெல்லாம் ஆண்டவர் நிரப்ப மாட்டார். நான் எவ்வளோ பாவங்களை செய்திருக்கேன் தெரியுமா, யாருக்குமே தெரியாது நான் செய்த பாவங்கள்லாம். ஆனா அதனால ஆண்டவர் என்னை அபிஷேகிக்க மாட்டார் என்று நம்மை நாமே வஞ்சித்துக் கொள்ள வேண்டாம். நிச்சயமாகவே ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். ஹல்லேலூயா. வற்றாத ஜீவ நதியாக நம்முடைய உள்ளத்திலிருந்து ஆண்டவர் புறப்பட்டு செல்வாராக. ஹல்லேலூயா. நன்றியோடு ஆவியானவரை வரவேற்று இந்த பாடலை பாடு. உங்க ஆவியை அனுப்புங்க, என்னை உயிரடைய செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. உங்க ஆவிய அனுப்புங்க, என்னை உயிரடைய செய்யுங்க. உலர்ந்த எலும்புகள் இந்த நாளில் உயிரடைய வேண்டுமே. வாஞ்சையோடு தாகத்தோடு எலும்புகள் இந்த நாளில் உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே அப்பா, உயிரடைய வேண்டுமே. உம் உயிர் தெழுந்த வல்லமை வேண்டுமே, உம் உயிர் தெழுந்த வல்லமை வேண்டுமே.
பாடுவோம்.
பாதாள கட்டுகள் உடையட்டுமே, பார்வோனின் வல்லமை அழியட்டுமே.
ஆமென், ஆமென், ஆமென். கரங்களை தட்டி
பாதாள கட்டுகள் உடையட்டுமே, பார்வோனின் வல்லமை அழியட்டுமே.
அபிஷேகம் இறங்கும்படியாய்
உமக்காக நாங்கள் ஓடிட உயிரடைய வேண்டுமே.
வேண்டுமே.
ஸ்தேவானை போல் ஆண்டவரே, ஆண்டவரே அற்புதங்களை அடையாளங்களை செய்வதற்கு ஆண்டவரே உயிருள்ள ஆண்டவரே நடத்தி நடத்துங்கப்பா.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எல்லாரும் பாடுவோம்.
அடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே. உயிர்த்தெழுந்த வல்லமை வேண்டும். ஆமே. உயிர்த்தெழுந்த வல்லமை வேண்டுமே.